அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. நாம் டெய்லி யூஸ் பண்ணுற வார்த்தைகளோட பொருளை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. உங்கள் மீது அல்லாவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பிஸ்மில்லா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன். அல்ஹம்துலில்லா, புகழனைத்தும் அல்லாவிற்கே. மாஷா அல்லாஹ், எல்லாம் அல்லாவின் நாட்டப்படியே. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால். அஸ்தோஃபிருல்லா, அல்லாவிடம் பாவமன்னிப்பு தேடுகிறேன். ஜஸாக்கல்லாஹு ஹைர், அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலி வழங்குவானாக.